ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அற்புதம், சுபகாரகன், அவரும் சுபத்துவம் நிறைந்தவர். குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சுபம், அசுபர்னு சொல்லக்கூடாது, சுபர் தான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறவர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறவர். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ சிரமங்கள், வாழ்க்கையை தள்ளுறதே பெரிய விஷயம் அப்படி இருக்குது. ஆனாலும் அந்த ஒரு சொட்டு தேன் மாதிரி இந்த சுக்கிர பகவான் அப்பப்போ ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து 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 ஒரு நன்மையை செய்வார். சில நேரங்களில் தான் சில குழப்பங்கள் கொடுப்பார். அதுவும் எப்படின்னா ஒரு மூணு இடத்துல தான் அந்த மாதிரி, மற்ற இடத்துலலாம் அவர் ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காசே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன குடிசை வீடு, டிவி வாங்கினா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன் கிடைக்கிறது, ஓடி போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. ஒரு சந்தோஷம். டிவி பார்க்குறதுனால என்ன சந்தோஷம்? ஒரு டைவர்ஷன். மனசுக்கு என்றைக்குமே மனசு தான். அதுக்காகத்தான் லக்னம், ராசி இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை கொடுத்து, ஒரு கர்மா, அந்த கர்மாவை எப்படி நீக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் உங்களுக்கு ஒரு தனி பதிவே சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கார் எல்லாருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா மிதுன ராசியான புத பகவானின் இல்லத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்பொழுது ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் கடக ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். கடக ராசி சந்திரனோட இடம். எப்போவுமே நம்ம சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகுமா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஆகுமா, இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதை விட சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திர பகவான் தாயுள்ளம் கொண்டவர். சந்திரனுக்கு எல்லா இடமுமே வந்து நட்பு தான், பகையே கிடையாது. மற்றபடி அதேமாதிரி சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு தான் பகை. அந்த வகையில் இந்த சந்திர பகவான் அவரோட வீட்டில் கடகராசியில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் இந்த சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் இந்த மூணு பேரும் அப்படியே கிட்டத்தட்ட ஒரே இதில் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரே ராசியில் சில நேரங்களில் வருவாங்க, சில நேரங்களில் சுக்கிர பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புத பகவான் அடுத்த ராசிக்கு போவார், புதன் முன்னாடி போவார், இதெல்லாம் வந்து சகஜம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. நீங்கள் அதை வச்சே ஜாதகம் உண்மையாக பொய்யான்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகம் பொய்யா உண்மையாங்கிறத ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் அந்த ஜாதகம் கரெக்ட். ஏன்னா சூரியனை ஒட்டி தான் இந்த புதன் வருவார், சுக்கிரன் வருவார். வேக வேகமாக போகக்கூடியவர் சந்திர பகவான். அதை வச்சு தான் தினப்பலன் சொல்கிறது. ஏன்னா நம்ம மனசு அப்பப்போ மாறிட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் இப்போ கடகராசியில் இருபத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கடகராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது இடம். நாலாவது இடம் அப்படின்னாலே சுகம். சுகம், அந்த சொத்துக்கள், தாயார் வழி, தாய் வழி உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதான். அந்த வகையில் இந்த நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இந்த சுக்கிர பகவான் அற்புதமாக பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இருபத்தைந்து நாட்கள் பயணம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ராசி எந்த ராசியானாலும் இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் யாது வேணாலும் இருக்கட்டும், ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வந்து நிறையா பேர் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், இன்னும் நிறையா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையா கொடுக்க போகிறோம். அதில் வச்சே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாமே பார்த்து இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி இன்னொரு நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, எங்களோட இயக்குனர் திரு சக்திவேல் அவர்கள் ஒரு நாளைக்கு என்னை காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி எல்லா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான் எல்லாருமே சில பேருக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் சில பேர் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்களே, ஏன்? அதை நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். ஒரு நல்ல இதாக இருந்தது. ஏன்னா இப்போ மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு நல்லா இருக்கார், சனி நல்லா இருக்கார், ராகு கேது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர் கஷ்டம் இருக்குது. ஏன்? அவர் சொன்னோன்னே எனக்கும் ஒரு ஐடியா இருந்தது. அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி அது உங்களுக்கு பன்னெண்டு வீடியோ போட போகிறோம். நீங்கள் பார்க்கலாம். மேஷராசி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், தாமதங்கள் வரும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணி நீங்கள் வெளியில் வரணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய பேர் இப்போ கடகராசியை சேர்ந்த அன்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும் எல்லோரும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு இது கிடைக்கும். அந்த வகையில் அந்த வீடியோக்கள் உங்களுக்கு விரைவில் உடனே உடனே வரும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தற்சமயம் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்தபடியாக சுக்கிர பகவானோட சஞ்சார வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா?
எனதுருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே சுக்கிர பகவான் எல்லாருக்குமே வந்து ரெண்டு ஆதிபத்தியம், கரெக்டாக? பகைருண ரோகாதிபதி இவர் தான், லாபாதிபதி இவர் தான். உங்களுக்கு எவ்வளோ லாபம் வந்தாலும் கடன் கண்டிப்பாக இருக்கும். இந்த தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கடன் இருக்கும். கடனை எப்படி அடைக்கணும்னு தெரியாது, ஆனால் யோசிப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான் ஒரு தெளிவை கொடுப்பார். குரு அப்படின்னாலே அறிவுக்கும் மேலே, புதன் அறிவு, அவருக்கும் மேலே குரு. குரு மூலமாக தான் அறிவே வரும், கரெக்டாக? ஆசிரியர் மூலமாக தான் நமக்கு அறிவே வரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகாமையே சில பேர் பெரிய மகானாக இருப்பாங்க, ஒரு அறிவுள்ளவங்களாக இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு வந்து ஒரு மேட்டரை சொல்லிக் கொடுப்பாங்க, அது மூலமாகவே ஒரு அறிவு வரும். ஆக உங்களோட ராசிநாதன் குரு பகவான் அப்படிங்கிறனால சமாளிப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த கடனை அடைக்கிற ஒரு வேலையும் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னாலும் கடன் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி சேர்ந்த அன்பர்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இப்படி இருக்கும், அப்படி இருக்கும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மனசில் ஒரு குழப்பம் இருக்கும், உடம்பு இப்படி இருக்கே, படுத்திகிட்டே இருக்கே, என்னடா அது எதனால் இப்படி அப்படின்னு. ஆனால் ஒன்றுமே இருக்காது. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த மாதிரி தான் டபுள் இது நீங்களே பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் இது வரைக்கும் உங்களுக்கு களத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துல இருந்துட்டு வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பத்தை கொடுத்தார், கரெக்டாக? நண்பர்கள் மூலமாக சில குழப்பத்தை கொடுத்தார், கூட்டாளிகள் மூலமாக தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்தார். குழப்பத்தை, பிரச்சனைகள்னாலும் குழப்பம்னாலும் ஒன்று தான் எல்லாமே. ஏன்னா நமக்கு வந்து ஏதாவது ஒன்று அப்படின்னாலே ஒரு மாதிரி இருக்கும், ஒரு டென்ஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது களத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை விட்டு விலகி அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கு வந்து மறைவுறார். ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். அப்போது எட்டாம் இடத்துல மறைவு அப்படிங்கும்போது இவர் எட்டாம் இடத்துக்கு வந்தாலே ஓரளவுக்கு நல்லது நடக்கும், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குழப்பம் கொஞ்சம் குறையும், எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும், வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பாங்க, உடல் ஆரோக்கியம் முதல்ல சிறப்பாக இருக்கும், மருத்துவ செலவுகள்லாம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். மூணு நாள் ஏழு எட்டு ஒன்பது. இந்த நேரத்தில் சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சுகாதிபதி உங்கள் ராசிநாதன், சந்தோஷம் இருக்கும். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு மூன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். பூசம் உடைபடாத நட்சத்திரம், கடகராசியில் நாலு பாதமும் அங்கே தான் இருக்குது. ஆக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் சகாயாதிபதி, இரண்டு மூன்று குடையவர். இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகளின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். முயற்சிகளின் மூலமாக நல்லா கவனிச்சுக்கோங்க, முயற்சிகள் எடுக்கணும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும். இப்போ ஒன்றும் இல்லை, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னா சில இடத்துல என்ன, ஏன்னா நம்மளோட சேனலை வந்து உலகம் முழுவதும் பார்க்குறீங்க. என்ன இந்த எங்கெங்கே நம்ம இவங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் கேரளாலேருந்து ஒரு அன்பர் பேசினார். என்னென்னா, நான் இந்த லாட்ரி சீட்டு இந்த நம்பர் வாங்கலாமான்னு. ஸோ அங்கே லாட்ரி இருக்குது, தமிழ்நாட்டில் தான் கிடையாது. ஸோ கேரளாலேயும் பார்க்குறாங்க. என்ன இந்த எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த லாட்ரி மூலமாக கூட அடிக்கலாம். அந்த மாதிரி சில சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும், தனவரவு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட அவமானங்கள் கண்டிப்பாக குறையும். அதாவது உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சில பிரச்சனைகளெல்லாம் எதிர்நோக்கி அப்படியே வந்தீங்க, அந்த அவமானங்கள் அதெல்லாம் கொஞ்சம் குறையும், கஷ்டங்கள் குறையும், ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடன்பிறப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இப்போ எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு எத் ஏழு பத்துக்குடைய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர கா காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். உங்களுக்கு இந்த புத பகவான் பார்த்திங்கன்னா ஜீவனம் அப்படிங்கும்போதே இவர் வந்து ஜீவனாதிபதி, களத்திராதிபதி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே உத்தியோகத்தில் அப்படி இப்படி இருப்பீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆஹா நமக்கு ஜீவனம் ரொம்ப முக்கியம் ஐயா, ஏன்னா வாழ்க்கை துணையை காப்பாற்றணும், வாழ்க்கை துணைக்காக காப்பாற்றணும். இப்போ ஆண்களாக இருந்தால் வாழ்க்கை துணையை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே உத்தியோகத்துக்கு போவீங்க. பெண்கள் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணையோட உயர்வுக்கு, அதாவது அவங்களுக்கு ஒரு எடுத்து கொடுத்தா வச்சுக்கோங்க, ரெண்டு பேர் வேலைக்கு போய் சம்பாதிச்சா ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகளை பார்த்துக்கிறது அது அடுத்தது. ஆக இந்த ஏழு பத்து கூடைய அதிபதி புத பகவானின் ஆயில்ய நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உங்களுக்கு இப்போ தொழில் வியாபாரம் நல்லபடியாக அமையும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட உயர்வுகள்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், அட்வான்ஸு இந்த மாதிரிலாம் கேட்டிருப்பீங்க, இன்சென்டிவ் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாம் கூட கிடைக்கும். இப்போ இந்த வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், அவங்களோட மருத்துவ செலவுகள் குறையும். நண்பர்கள் இந்த நேரத்தில் ஆதரவாக இருப்பாங்க, கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயம்லாம் இந்த நே காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஆக கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. நவகிரகங்களில் உள்ள கலத்திரக்காரகர் கலத்திரக்காரகர் சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த கடகராசியில் இருபத்தைந்து நாட்கள் சஞ்சரிக்கும் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பல விதங்களிலும் உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.